தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே, தேனாறு அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. அன்பர்களே வணக்கம். இது நமது சேனலில் 33 33வது பதிவு. சென்ற பதிவில் பார்த்தோம் இல்லையா, அறிந்ததும் அறியாததும் தலைப்பில், அதனுடைய தொடர்ச்சியாக இதை பார்க்கலாங்க. சென்ற பதிவில் பிறருக்கு தீங்கு விளையும் செயல்களை செய்ய வேண்டாம் அப்படின்றதோடு முடித்தோம். நமக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் அதை ஆராய்ந்து பார்க்கும்பொழுது மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு வழியில் துன்பத்தை கொடுக்குது, அவங்களுக்கு ஒரு நஷ்டத்தை கொடுக்குது, கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா அதை வேண்டாம், அப்படிப்பட்ட செயல்களை செய்ய வேண்டாம். அப்படி ஒரு முடிவு எடுத்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா அது பின்னாடி நமக்கு யோகமாக வேலை செய்யும் அப்படிங்கிறதோட நம்ம அதை முடித்தோம். இப்போ அதோட தொடர்ச்சியாக இயற்கையை நேசிப்பது பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா கருத்துக்களையே ரொம்ப ஆழமாக போயிட்டுருந்தோம் அப்படின்னோம்னா வியூவர்ஸுக்கும் போர் அடிக்கும் இல்லையா? அதனால் சில விஷயங்களை நம்ம இதில் பார்க்கலாம். அன்பர்களே, இயற்கை என்று எடுத்துக்கொண்டோம்னா இயற்கையும் இறைவனும் ஒன்று தான். அதே போல் இயற்கையும் நாமும் ஒன்று தான். நாம் வேறு, இயற்கை வேறு, இறைவன் வேறு இல்லை. எல்லாமே லிங்க்கு தான். எல்லாம் ஒன்றோட ஒன்று பின்னி பிணையப்பட்ட விஷயங்கள் தான். அப்போது நம்ம இயற்கையை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ, நம்மை எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறோமோ, இறைவனையும் அது நேசிப்பதாகவே ஆகிவிடும். அது உடனே அவருடைய பார்வைக்கு, அவருடைய கவனத்திற்கு சென்றுவிடும். இறைவனுடைய கவனத்திற்கு அது ஈர்க்கப்பட்டு விடும். நம்ம அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மையும் நேசித்து, இந்த உடலை நேசித்து, ஏன்னா உள்ளம் கோயில் உன்னுடம்பே ஆலயம்ன்ற மாதிரி அதுக்குள்ளே தான் இறைவன் இருக்காருங்கிற கருத்தெல்லாம் மகான்கள் சித்தர்கள் அருளி உள்ளாங்க. அதனால் நம்ம உடலை நம்ம பேணி காக்கணும். அதே போல் இயற்கையை வந்து நம்ம எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ, உதாரணத்துக்கு இப்போது நமக்கு காய்கனிகள்லாம் கொடுக்குறாங்க, செடி மரம் கொடியெல்லாம் நம்ம பறிச்சிட்டு வர்றோம் இல்லையா, சாப்பிட்றோம். எவ்வளோ சுவையான இதெல்லாம் இருக்குது இல்லையா, மாங்கனி, திராட்சை, ஆரஞ்சு, ஆப்பிள், அதே போல் காய்கறிகள் எல்லாம் இருக்குது இல்லையா, நம்ம சமையலுக்கு வாங்குகிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே இயற்கை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. எந்த ஒரு பாகுபாடுமின்றி கொடுத்து கொண்டு, அதுதான் நமக்கு எடுத்துகிட்ருக்குறோம். ரசாயன உரங்களை எல்லாம் பயன்படுத்தி நாமளாக தான் அதை கெடுத்துட்றோம் அதனுடைய தன்மையை. ஆனால் அவங்க அவங்களுடைய தன்மையை இழப்பதில்லை இல்லையா? ஆனால் நம்ம இப்போது நம்ம வீட்டு தோட்டத்திலேயே ஒரு கொய்யா மரம் இருக்குது இல்லைங்களா?
ஒரு மாமரம் இருக்குது, ஒரு வாழை மரம் இருக்குது அப்படின்னா, வாழை மரம்லாம் வந்து நம்ம அந்த காயை வெட்டிட்டோம் அப்படின்னாலே மரத்தையும் வெட்டி வீசிடுறோம். சரி, அது அது அவங்க வாங்கின வரம் அப்படி இருந்தாலும் ஒரு மரம் வீழ்ந்தாலும் அடுத்த மரம் வந்து அதனுடைய வேர்லேருந்தே வந்து உற்பத்தி ஆகி மீண்டும் மீண்டும் நமக்கு வந்து அந்த கனிகளை கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய எவ்வளோ கருணைன்னு பாருங்கள். கற்பனை பண்ணி பார்க்க முடியல. அதுக்கு மதிப்பு இருக்கா? அந்த மாதிரி ஒரு கருணைக்கு வாழையினுடைய கருணை பாருங்கள், தென்னையினுடைய கருணை. ஆனால் நம்ம அந்த மரங்களுக்கெல்லாம் என்றைக்காவது நன்றி சொல்லியிருக்கிறோமா? எனக்கு காய் கொடுத்த, கனி கொடுத்த, எனக்கு பசிக்கு பசி ஆற்றுன, இளநீர் கொடுத்தேன்னு அந்த மரங்களுக்கு என்றைக்காவது நன்றி சொல்லியிருக்கிறோமா? இல்லை. அதெல்லாம் வரணும், அதெல்லாம் வரணும். அதுதான் இயற்கையை நேசிக்கிறது இல்லைங்களா? ஒரு கொய்யா மரத்தில் கொய்யா பழத்தை பறிச்சுட்டு வர்றோன்னா அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வாங்க. இந்த கனியை கொடுத்ததுக்கு உனக்கு நன்றி அப்படின்னு மறுபடியும் கொஞ்சம் நீர் ஊற்றிட்டு வந்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுதான் ஈரம் இல்லைங்களா? அதுதான் நம்ம ஆத்ம விழிப்புணர்வு, ஆத்ம விழிப்புணர்வு. அதே போல் மரம் செடி கொடிகள் மீது வந்து எச்சில் துப்பாதீங்க. எச்சில் துப்புறதோ, நம்ம வாய் கொப்பளித்து உமியறதோ, வாஷ் பண்ணும்போது பார்த்தோம்னா காலையில் இந்த ப்ரஷ்ஷில் பேஸ்ட்டை போட்டு தேய்ச்சிட்டு அது பல்லு தேய்கிற அளவுக்கு தேய்க்கிறது. அது அவ்வளோலாம் வேண்டியதில்லை. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் போதும் ப்ரஷ் பண்ணுறது. ப்ரஷ் பண்ணுறது ஒவ்வொரு சைடும் ஒரு 4 டைம் 5 டைம் இழுத்தோம்னாலே போதும், அது க்ளீன் ஆகிடும். ஆனால் அப்படிலாம் விடுறதில்ல. பல்லையும் தாண்டி அவர் இந்த எவரெல்லாம் தேயிற மாதிரி அதுலேயே ரத்தம் வர்ற மாதிரிலாம் போட்டு அரக்கரக்குன்னு அரக்கி எச்சில் துப்புறது அப்படியே ஒரு வாக் பண்ணிவிட்டு இந்த புல் மேலே செடிங்க மேலே எல்லாம் அந்த எச்சிலை துப்புறது வந்து மிக மிக தவறான செயல். அதற்கான ஒரு தொட்டி வச்சு எச்சில் இது வச்சு பேஷன் வச்சு அதில் உமிஞ்சிட்டு கொஞ்சம் வாட்டரை ஊற்றி வாஷ் பண்ணி விடலாம் இல்லைங்களா? அப்போது மரம் செடிகள் கொடிகள் மீது எச்சில் கூட நம்ம உமிழ்ந்து விடக்கூடாது. நம்ம நாற்றம் பிடித்த எச்சிலை. இயற்கை எவ்வளோ அழகானது, நமக்கு என்ன உரிமை இருக்குது அவங்க மேலே கொண்டு போய் நம்ம எச்சிலை துப்புறதுக்கு? அதனால் முடிஞ்ச வரையிலும் அவங்கள எல்லாமே நம்ம அந்த பேணி காத்து வந்தோம்னா, ரசித்தோம், அந்த கருணை உள்ளத்தோடு அதையெல்லாம் நம்ம பாதுகாத்து வந்தோம் அப்படின்னோம்னா நமக்குள்ளே இருக்கிற ஆன்ம விழிப்புணர்வு ஏற்படும். அந்த இறைநிலைங்கிறதெல்லாம் நமக்குள்ளே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஏன்னா அந்த காலகட்டங்களெலாம் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கிறோம். சுவாரஸ்யமான விஷயங்கள் நிகழ்வுகள்லாம் நிறைய நடந்திருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இயற்கையோட நம்ம அந்த ரொம்ப நெருங்கிய ஒரு நேசத்தோட ஒரு தொடர்பில் இருக்கும்போது அதனுடைய நிகழ்வுகள்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்து பார்க்கலாம். அடுத்து இப்போது இயற்கையும் நாமும் ஒன்று தான் அப்படிங்கிறதுல இது அனைவரும் அறிந்த விஷயந்தான். பஞ்சபூத கூட்டு தான் நம்ம உடல்னு சொல்லுவோம். எப்படிங்க இந்த உடல் வந்து நிலம் இல்லையா? எப்படி நிலத்தில் கோரை புற்கள் எல்லாம் முளைக்கின்றனோ அது மாதிரி தான் இந்த உடம்புல ரோமங்கள்லாம் இருக்குது சரிங்களா? இந்த உடல் வந்து தேகம், நிலம், சரிங்களா? அப்புறம் அடுத்து நீர். நம்ம உடலில் ரத்தமாகவும் மற்ற சுரப்பிகளாகவும் மற்ற இது எல்லாமே சுரப்பிகள் எல்லாமே வந்து இந்த நீர் சத்து, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து நீர் சத்துமே வந்து அது நீர் சம்மந்தப்பட்டது. அடுத்தது நெருப்பு. நெருப்பு தான் உஷ்ணம். நீர், நிலம், நெருப்பு. நெருப்பு உஷ்ணம், நம்ம உயிர். அதே போல் நம்மளுடைய பார்வை இது எல்லாமே வந்து பஞ்சபூதத்தில் நெருப்பு. அடுத்தது காற்று. காற்று நம்மளுடைய சுவாசம், அப்புறம் காதால் கேட்கிற விஷயங்கள், ஒளி, அந்த காக்கா, அது எல்லாமே காற்று ஆதிக்கம் இதில் தான் அது எல்லாமே நடக்குது இல்லைங்களா? சுவாசம் எல்லாமே. அடுத்து ஆகாயம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்ன்றது தான் நம்ம மனம். மனம் நம்ம விண்வெளி, வெட்டவெளி, அந்த விண்வெளியோடு நம்ம தொடர்பு தான் நமக்கு மனம். அதோட சேட்டலைட்டு, இயற்கையான நேச்சுரல் சேட்டலைட்டு தான் நிலவு. நிலவுக்கும் இந்த மனசுக்கும் தான் தொடர்பு. அந்த மைண்டு வந்து நம்ம எண்ணங்கள் எல்லாமே, தோற்றம் எல்லாமே, எண்ண தோற்றங்கள் எல்லாம் அனைத்துமே வந்து அந்த நிலவோட சம்மந்தப்பட்டது, விண்வெளியோட சம்மந்தப்பட்டது. அப்போது பஞ்சபூதங்களுமே தான் நம்ம இந்த உடலில் வேலை செஞ்சிகிட்டு இருக்குது கூட்டாக சேர்ந்து. ஏதாவது ஒரு பூதம் தன்னுடைய பணியை நிறுத்திடுச்சுன்னா கூட அவ்வளோதான் இல்லைங்களா? நம்மளால் சரியாக இயங்க முடியாது. காற்று நின்று போனால் எல்லாம் நின்று போயிடும், உஷ்ணம் போனால் உயிர் போயிடும். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் முக்கியத்துவம் இருக்குது இல்லையா? அந்த தேகம் வந்து இதை நம்ம நல்லபடியாக பேணி காத்தால் தான் வந்து அது நம்ம அடுத்தடுத்து வந்து நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ, எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கெல்லாம் வந்து அது துணை நிற்கும் சரிங்களா? அது நிறைய இருக்குது, அடுத்தடுத்து பார்க்கலாம். அடுத்து இந்த இரவு நேரம் இருக்குது இல்லைங்களா? இரவு நேரம் வந்து ஃபுல்லாகவே இருட்டாயிடுறதில்ல, அப்படியே ரொம்ப ரொம்ப டார்க்காகி நமக்கு ஒளியே தெரியாத மாதிரி, கண்ணுக்கு கூட ஒரு வெளிச்சம் இல்லாத மாதிரிலாம் ஆகிறதில்ல. எப்போவுமே இரவாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு ஒளி இருந்துகிட்டு இருக்குது இல்லையா? நிலவோட ஒளி இருக்குது. நிலவோட ஒளி கொஞ்சம் குறைவானா கூட நட்சத்திரங்களுடைய ஒளி இருக்குது. நம்ம வேறு எந்த லைட்டிங்குமே இல்லாமல் இரவு நேரத்தில் அந்த அந்த ஒரு இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னா ஒரு கிரவுண்டுலேயோ அந்த மாதிரிலாம் இருக்கும், அல்லது ஒரு வழியில் வாக் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னோம்னா ஒரு ஒளி இருக்கும். ஒரு ஒளி ஏதாவது அசைஞ்சால் நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஏதாவது ஒரு ஊர்ந்து போனால் நமக்கு தெரியும். தூரத்தில் இருக்கிற மரம் செடி கொடிகளெல்லாம் தெரியும். இந்த கிராமத்தில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும் இந்த இரவு நேரத்தில். அப்போல்லாம் நாங்கள் பால்ய பருவத்தில் இருக்கும்போது ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தப்போ அதில் ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம பார்க்கலாங்க. அன்பர்களே, நாங்கள் 9th 10th படிச்சுட்டு இருந்த டைமில் இன்ஸ்டியூட்லாம் போயிட்டுருந்தப்போ அந்த ஆனுவல் லீவ் வரும் இல்லையா, எக்ஸாம் முடிஞ்சு லீவ் வரும். நான் எங்கள் சின்னம்மா வீட்டுக்கு தான் இருப்பேன். எங்கள் சின்னம்மா வீட்டில் தான் நான் ரொம்ப விரும்பி அந்த சிறு வயசில் லீவில் அங்கே தான் அதிகமாக நாட்களை என்ஜாய் பண்ணுவோம், இருப்போம். எங்கள் அண்ணன், நான் ரொம்ப ஏதாவது 9th 10த்துன்னா எவ்வளோ இருப்பேன் அப்போது 14 15 வயசு. என்ன சைக்கிளில் அப்போ எல்லாருமே சைக்கிள் தான். சைக்கிளில் முன்னாடி உட்கார வச்சுக்குவார். நிறையா அப்படியே நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது, சைக்கிளில் ட்ராவல் பண்ணும்போது கதைகள்லாம் சொல்லுவார். அப்போது எங்கள் சித்தப்பா அவங்க வந்து பால் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மில்கெல்லாம் கலெக்ட் பண்ணிகிட்டு வந்து தோட்டங்களில் போய் மில்கெல்லாம் கலெக்ட் பண்ணிகிட்டு வந்து ஹோட்டலு டீ கடைங்களுக்கெலாம் எல்லாம் சப்ளை பண்ணுற அந்த இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ நானும் அதில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அந்த அந்த மாதிரி டைமில். அப்போ எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவார், என்னை முன்னாடி சைக்கிளில் உட்கார வச்சுட்டு நாங்கள் அப்படியே போவோம். பக்கத்தில் ஊர் இருக்குது, ராசிபுரங்கிற ஊர் இருக்குது, அங்கே போவோம். 2-3 சினிமா தேட்டர்லாம் இருக்கும். என்னை சினிமாவுக்கெலாம் அழைச்சிட்டு போவார். அப்போ போகும்போது அந்த 1000 ஜென்மங்கள்னு ஒரு படம், ரஜினி சார் நடித்த படம் அப்போ வந்திருந்தது. அப்போல்லாம் ரஜினி ஸ்டைல் அப்போ தான் ரொம்ப முன்னே வந்துகிட்ருக்கார். அப்போது நாங்கள் இந்த 1000 ஜென்மங்கள் படத்துக்கு போயிட்டுருக்குறோம். அது ஒரு பேய் படம், சரிங்களா? அப்புறம் அது போயிட்டு அந்த படத்தை பார்த்துட்டு அதில் ஒருத்தர் அந்த இதிலேருந்து நீர்வீழ்ச்சியில் ஏதோ இருந்து விழுந்துருவாங்க, விழுந்து இறந்துருவா ஹீரோயின். அப்புறம் இன்னொரு உடலில் வந்து நுழைஞ்சிட்டு நான் அவரை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை போகும். ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போல்லாம் சொல்லுவாங்களே, அந்த சீட்டோட நுனியில் உட்காந்துட்டு பார்க்குற மாதிரிலாம் இருக்கும். சின்ன வயசு வேறையா, அதனால் இந்த பேய் படம்லாம் ரொம்ப ஆர்வமாக பார்ப்போம். அதெல்லாம் பார்த்துட்டு நைட்டு ஒரு 10 மணிக்கு தான் வருவோம். வந்து ஒரு 11 12 1 2 வரலாம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தூங்குவோம். 2 மணிக்கு எங்கள் சித்தப்பா என்ன பண்ணுவார், பால் வாங்கிறதுக்கு கலெக்ட் பண்ணுறதுக்கு நைட்டு இரவு 2 மணிக்கு எங்களையெல்லாம் கிளப்பி விட்ருவார். ஆளுக்கு ஒரு சைக்கிளில் ட்ரம்மை கட்டி விட்டு எனக்கும் சைக்கிளில் பின்னாடி ஒரு பால் ட்ரம்மை கட்டிட்டு எனக்கு ஒரு லைன் விட்டுருவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லைனில் போவோம். ஒவ்வொருத்தரும் ஒரு 10 தோட்டம் 15 தோட்டத்தில் போய் பால் கலெக்ட் பண்ணுவோம், மில்க்கு. அப்போது இந்த பேய் படத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு, அது இல்லாமல் எங்கள் அண்ணன் எனக்கு பேய் கதையெல்லாம் வேறு சொல்லுவார். இந்த மாதிரி நாங்கள் போயிட்டுருக்கும்போது ஏதாவது பேசிக்கிட்டே போயிட்டுருக்கும்போது பேய் கதையெல்லாம் சொல்லுவார். அதில் ஒரு தோட்டத்தில் வேலை செஞ்ச ஒரு தம்பி, தோட்டத்தில் வேலையாட்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அங்கேயே தங்கிட்டு வேலை பார்த்துட்ருப்பார். அதில் ஒரு தம்பி இரவு நேரம், அதுதான் நாங்கள் போகிறதே நைட்டு 1:30 மணி 2 மணிக்கு தான் போவோம். அப்போ அந்த இரவு நேரத்தில் அவர் ஒரு மரத்தடியில் அப்படியே சாஞ்சி நின்றுட்டுருக்கிறார். இவர் பார்த்துருக்கார். பார்த்துட்டு, ஆகா இது இவங்க தோட்டத்தில் வேலை செய்கிற ஆளாச்சே, பையனாச்சே அப்படின்ட்டு, இங்கேயே இந்நேரத்தில் இந்த மரத்தடியில் நின்றுட்டுருக்குறான் அப்படின்ட்டு சைக்கிளை நிறுத்திட்டு, அவர் ரொம்ப தைரியம், ரொம்ப அவர்கிட்டருந்து தான் அந்த தைரியத்தையெல்லாம் கற்றுக்கிட்டோம். அப்புறம் சைக்கிளை நிறுத்திட்டு பக்கத்தில் போயிருக்கிறார். ஏன்னா அப்படியே லேசான ஒரு நிலா வெளிச்சம், நைட்டு எப்படி இருக்கும், இதெல்லாம் பூரா ஏரிக்கரை, லேக் இருக்கிற ஏரியா, யூக்லிப்டஸ் காடுகள்லாம் இருக்கும். கிலோமீட்டர் கணக்கில் யூக்லிப்டஸ் காட்டுக்குள்ளேயே போவோம். அப்படியே அந்த யூக்லிப்டஸ் காட்டுக்குள்ளே அந்த உதிர்ந்த காஞ்சி போன இலைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் அந்த அடிக்கிற காற்றுக்கு அதனுடைய சத்தமெல்லாம் அப்படியே பயமுறுத்தும். பார்த்தா காட்டுக்குள்ளே யாரோ நிற்கிற மாதிரியே தெரியும். ஆனால் அதுக்குள்ளே சைக்கிளில் நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம். சைக்கிளில் அப்போ முன்னாடி ஹெட்லைட் ஒன்று இருக்கும். சில நேரத்தில் அந்த லைட் எரியும், சில நேரத்தில் அந்த லைட்டும் எரியாது. அப்படி இருக்கும். ஒரு 10 அடி டிஸ்டன்ஸு தான் தெரியும். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பேயே நின்னாலும் தெரியாது. வந்து நம்மளை கட்டி பிடிச்சா தான் தெரியும், ஆகா பேய் கட்டி பிடிச்சிருச்சு அப்படின்னு. அந்த மாதிரி இருட்டு போயிட்டுருப்போம். அவர் இன்னொரு கதையும் சொல்கிறார். இந்த கதையும் இந்த மாதிரி மரத்தடியில் நின்றுட்டு இருந்தான். அப்புறம் நான் சைக்கிளை நிறுத்திட்டு பக்கத்தில் போனேன். எதுக்கு இந்நேரத்தில் இங்கே நின்றுட்டுருக்குறான்னு போய் பார்த்தா நாக்கெல்லாம் வெளியில் வந்துடுச்சு. கயிறு போட்டுட்டு தொங்கிட்டு இருக்கிறான். கால் கீழே டச் ஆகியும் ஆகாமல் இருக்குது, நிலத்தில் பூமியில் டச் ஆகியும் ஆகாமல் இருக்குது. இறந்துட்டான். நாக்கெல்லாம் வெளியில் தொங்கி இறந்துட்டான். அப்புறம் இவர் அடடா என்னது இப்படி பண்ணிட்டான். அவர் பயப்பட மாட்டார். அவர் பேயே வந்தாலும் வா போகலாம் அப்படியே இன்னொரு சைக்கிளை கொடுத்து பால் வாங்க அனுப்பிவிட்ருவார். அந்த மாதிரி. அப்புறம் ஏதாவது கதை இருந்தால் சொல்லுன்னு அவரே கேட்பார். அப்புறம் அடடே இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அப்புறம் உடனே போய் அங்கே தோட்டத்தில் சொல்லியிருக்கார். அப்புறம் அவங்கெல்லாம் வந்து அப்புறம் எல்லாம் கயிறெல்லாம் அறுத்து நைட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போய் இது பண்ணுவாங்க இல்லையா, அது முறையாக என்ன செய்யணுமோ அதெல்லாம் இந்த கதையெல்லாம் சொல்லுவார் எனக்கு. இதையும் சொல்லிவிட்டு நைட்டு ஒரு 2 மணிக்கு என்கிட்ட ஒரு சைக்கிளை கொடுத்து பால் ட்ரம்மையும் பின்னாடி கட்டி விட்டு, என்ன நீ ஒரு லைனில் போய்டு, இந்தந்த தோட்டத்துலலாம் பாலை வாங்கிட்டு வந்துடுன்னு. எனக்கு அப்போ வயசு என்ன, 13 வயசு 14 வயசு தான். எப்படி இருக்கும்? <laughs> அப்புறம் பயமாக இருக்குன்னு சொல்லவா முடியும்? நம்ம தான் வீரனாச்சே. பயம் பயம் இருக்குதுன்னெலாம் வெளியில் காட்டிக்கவே முடியாது, உள்ளுக்குள்ளே இருக்கும் பயம் இல்லையா? பக்தி பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு போயிட்டுருப்போம். அப்புறம் எங்கள் சித்தப்பார் சொல்லுவார், பின்னாடி சைக்கிளுக்கு பின்னாடி பால் ட்ரம்மை கட்டிட்டா முருகப்பெருமானே கூட வர்ற மாதிரி, நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், நீ போ, அவர் வர்றார் அப்படிம்பார். பெரியவங்க பாருங்கள், பெரியவங்க நம்ம குழந்தைங்க இரவு நேரத்தில் சைக்கிளை கொடுத்து அனுப்புகிறோம், அதே நேரத்தில் அங்கே இருக்கிற ஆபத்தும் அவங்களுக்கு தெரியும். அந்த ஏரிக்குள்ளெல்லாம் நிறையா மர்டர்லாம் நடந்திருக்குது. அப்போ கிராமத்தில் எல்லாம் வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டெல்லாம் இறந்துருக்குறாங்க. அந்த ஏரிக்குள்ளேயெல்லாம் போகணும். லேக்கு மணலாக இருக்கும், ஃபுல்லாக மணலாக இருக்கும். சைக்கிள் மிதிச்செல்லாம் போக முடியாது, சைக்கிள் இறங்கி தள்ளிட்டு தான் போகணும். பயமாக இருக்குதேன்னு சொல்லிட்டு சைக்கிளை மிதிச்சுட்டு வேகமாக போயிடலான்னு கூட முயற்சி பண்ண முடியாது, வழியே இல்லை. சைக்கிள் அந்த வீலெல்லாம் போய் மணலில் சிறுகிக்கும், இறங்கி மெதுவாக தள்ளிட்டு தான் போகணும். அந்த மாதிரி தான் போய் ஒவ்வொரு தோட்டமாக போய் அப்புறம் அவங்கள போய் பெல் அடித்து அவங்கள எழுப்பி விட்டு பால் கறந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து விடிய காலையில் 5 மணி 5:30 மணிக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னோம்னா, அப்புறம் அது ரெகுலராக வர்ற பஸ்ஸில் எல்லாம் ட்ரம்மில் எடுத்துகிட்டு அவர் ஹோட்டலுக்கு சப்ளை பண்ண போவார். அப்படியெல்லாம் வந்து நாங்கள் அப்போ அந்த இயற்கை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம கூடவே இருக்குது, நம்மளை பாதுகாத்துது. அதுதான் நிறைய விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுத்தது மாதிரி நிறையா இருக்குது. அதே போல் சுவாரஸ்யமான விஷயம், அந்த 1000 ஜென்மங்கள் படத்துக்கு நாங்கள் போயிட்டுருந்தோம். மறுபடியும் ஒரு தடவை போகிறோம், 2-3 டைம்லாம் பார்த்துருப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சின்ன வயசு அப்போ ஒன்றும் பெருசாக என்டர்டெயின்மெண்ட்லாம் கிடையாது, டிவி கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏதோ ரேடியோ வச்சுருப்போம், இந்த டிரான்சிஸ்டர் மாதிரி ஏதாவது வச்சுருப்போம், பாட்டு கேட்டுட்ருப்போம், அவ்வளோதான். உடனே வந்து அப்பப்போ சினிமா தான் எங்களுக்கு பொழுதுபோக்கு. போயிட்டுருக்குறோம், சரியான ஃபாஸ்ட்டாக, அவர் சரியான ஃபாஸ்ட்டாக ஓட்டுவார். போயிட்டுருக்குறோம். அங்கே அந்த டவுனுக்குள்ளே போகும்போது எல்லாம் சின்ன சின்ன ஸ்ட்ரீட்டு தான் இருக்கும். அதில் எல்லாம் பூரா அங்கங்கே குழியாக இருக்கும், மேடு பள்ளமாக தான் இருக்கும். அதுலேயும் வேகத்தை குறைக்க மாட்டார், வேகத்தையெல்லாம் குறைக்க மாட்டார். கரெக்டாக அப்போ தான் அந்த இதெல்லாம் போட்டுட்ருப்பாங்க, அப்போ தான் உள்ளே போவோம். கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணிடுமா, இப்போ டைட்டில்லாம் போயிட்டுருக்கோம். அப்புறம் இவர் நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கிறாரு. டர்ருன்னு ஒரு சவுண்டு கேட்குது, சைக்கிள் அப்படியே நின்றுடுச்சு. அவ்வளோ வேகமாக போயிட்டு இருந்த சைக்கிள் டர்ருன்னு கொஞ்சம் தூரம் இழுத்துட்டு போய் அப்படியே நின்றுடுச்சு. ஆஹா, என்ன ஆச்சோ தெரியல, ஒரு வேளை செயின் தான் ஏதாவது மாட்டிக்கிச்சாட்டிருக்குது, செயின் தான் அந்த இதை விட்டு கடை விழுந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, செயின் தான் இதாகி வீல் ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு போல் இருக்குது, செயின் கட் ஆகிடுச்சு போல் இருக்குது அப்படின்ட்டு அவசர அவசரமாக இறங்கி பார்க்குறோம். ஏன்னா சினிமாவுக்கு போகணுமே.
சைக்கிள் வேறு இப்படி ஆயிடுச்சே, இன்னும் ஒரு கிலோமீட்டர் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு இறங்கி பார்த்தா சைக்கிள் ஸ்டாண்டு போட்டு நிற்கிது. ஸ்டாண்டு போட்டு லாக் போட்டு நிற்கிது. என்ன ஆச்சுன்னா, நல்லா ஒரு குழியில் பேக் வீல் அடித்து ஏறும்போது, இறங்கி ஏறும்போது இந்த ஸ்டாண்டு வந்து இந்த பேக் வீலில் தான் செட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்டாண்டு இப்படி காலில் தள்ளி விட்டு லாக் பண்ணுவோம். அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஸ்டாண்டு அடித்து லாக் ஆகி சைக்கிள் ஸ்டாண்டு போட்டு நிறுத்தின மாதிரி நின்றுடுச்சு. அப்படின்னா சைக்கிள் எப்படி ஓட்டியிருப்பார்? அதனால் அதெல்லாம் ரசிப்போம் சின்ன வயசில். எவ்வளவோ விஷயங்கள்லாம் வந்து அந்த மாதிரி மறக்க முடியாத விஷயங்கள், மலரும் நினைவுகள் அதெல்லாம் நிறைய இருக்குது. அப்படியெல்லாம் இருந்தோமே அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஒரு சுறுசுறுப்பெல்லாம் இன்றைக்கி இப்போ இருக்கிற ஜெனரேஷன் பசங்கக்கிட்டேலாம் சைக்கிளை கொடுத்து ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ஓட்டுனாலும் என்னாகும்? இருக்காங்க, அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி பண்ணுறாங்க. ஆனாலும் அன்னைக்கெல்லாம் வந்து அந்த காடு கரையெல்லாம் வரப்பெல்லாம் வரப்பு வாய்க்கால்லாம் தோட்டத்துக்குள்ளே எப்படி இருக்கும் ரூட்டெல்லாம் ஒன்றும் இருக்காது, நடந்து போகிற மாதிரி தான் வழி இருக்கும். அதில் சைக்கிளில் போவோம் நாங்கள், அந்த வரப்பு மேலேயும் வாய்க்கால்லையும். அதெல்லாம் அப்படியெல்லாம் நடந்தது. அன்பர்களே, சிறு வயசில் நடந்த ஒரு சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளை நம்ம ஷேர் பண்ண ஆரம்பித்து அதை முடிக்கிறதுக்குள்ளவே 20 நிமிஷம் பதிவாயிடுச்சு. அதனால் நம்ம அடுத்த பதிவில் நம்ம அறிந்ததும் அறியாததும் தலைப்பு விஷயங்களையும் பார்ப்போம். இதே போல் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இன்னும் நிறையா இருக்குது. நிறையா வருவாங்க, நிறையா கதை. அதிலெல்லாம் மெயினாக வந்து இதுதான் இருக்கும், பேய் கதைகள் தான் இருக்கும். அதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா பதிவுகள் வந்து கொஞ்சம் வியூவர்ஸுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கணுங்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த பதிவை காணும் எனது அன்பர்கள் எல்லோரும் நல்வாழ்வு வாழ ஏக இறைவனை வணங்கி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.